நீங்கள் இப்போ கவிதைகள்லாம் படிப்பீங்களா? நீங்கள் என்ன மாதிரி புத்தகங்கள் படிப்பீங்க?
ஏதோ புத்தகம் படிச்ச கடிக்கும்னு முதல்ல நினச்சேன். அதுக்கப்புறம் எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, எந்த புத்தகம் படித்தாலும் இது பற்றி புரிஞ்சுக்க முடியாது. இதே ஒரு புத்தகம் தான், இது படைத்தவன் எழுத புத்தகம். படைத்தவன் எழுத புத்தகம் படிக்காம யார் யாரோ எழுத புத்தகம் படிக்கிறது என்ன இருக்குதுன்னு எனக்கு சின்னதில் என்ன ஆயிடுச்சுன்னா, நான் ஒரு 3-4 வயசு இருக்கிறப்போ எனக்கு ஒன்றும் புரிஞ்சிருச்சு. எனக்கு ஒன்றும் தெரியாதுன்ற ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரிஞ்சிருச்சு. இது ஒன்றும் தெரியாததுனால என் மனநிலை எப்படி ஆயிடுச்சுன்னா, எது பார்த்தாலும் இப்போ ஒரு இலை பார்த்தா இந்த இலை பார்த்து இப்படியே 3 மணி நேரம் 4 மணி நேரம் உட்காந்துருவேன் நான். எனக்குன்னா ஒரு இலைன்றது ஒன்று சாமானியமாக இல்லை. கவனித்து பார்த்தீங்கன்னா அது சாமானியமாக இல்லை. அது அப்படியே உட்காந்துருவேன். நைட்டில் நான் இப்படி கண் திறந்து இப்படி உட்காந்தான் இருட்டு பார்த்து அப்படியே ஃபுல் நைட் அப்படியே உட்காந்துருப்பேன். எந்த அளவுக்கு நான் எங்கள் அப்பா டாக்டரு, இவனுக்கு ஏதோ மனநோய் வந்துச்சு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அவரு. இது எந்த அளவுக்குன்னா ஸ்கூல்ல எல்லாமே யாரோ பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, டீச்சர்ஸ் எல்லாம் பேசுகிறாங்க. நான் இப்படியே பார்த்தே இருப்பேன் அவரை. முதல்ல அவர் சொல்கிற வார்த்தையெல்லாம் எனக்கு புரியுது. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அந்த வார்த்தையெல்லாம் அவர் சும்மா சத்தம் தான் பண்ணுறாங்க. நான் என் மனத்தில் தான் அர்த்தங்கள் கொடுத்து கொடுத்து போயிருக்கேன். அந்த பாஷை எனக்கு தெரியும்னு நான் நினைக்கிறதுனால அதுக்கு அர்த்தங்கள் கொடுத்தே போயிருக்கேன். இப்போ நான் பேசுறது இந்த இப்போ தமிழில் பேசுகிறேன், உங்களுக்கு Tamil புரியல என்ன?
ஆமாம், எனக்கு சத்தம் தான்.
சத்தம் தானே, கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அந்த சத்தம் கூட கேட்கல எனக்கு. அவர் வாயிலேருந்து ஏதோ உருவங்கள் அப்படியே போகுது. நான் இன்னும் ரொம்ப அதிசயமாக இப்படி பார்ப்பேன். நான் அவர் சொல்கிற ஒரு வார்த்தை எனக்கு படல, ஆனால் என்னென்னமோ தெரியுது. அதுக்கப்புறம் அவருடைய உருவமே எனக்கு கரைஞ்ச மாதிரி ஆகி ஏதோ நடக்குதாங்க ஒரு உருவம். ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் முயற்சி பண்ணாங்க என் வாயில ஒரு வார்த்தை எடுக்கணும்னு. என்ன பண்ணாலும் நான் ஒரு வார்த்தை விடல. எனக்குன்னா அவர் என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு அந்த வார்த்தையே புரியாது. எனக்குன்னா நான் அவர் சும்மா பார்த்து அவர் வாழ்க்கையெல்லாம் எனக்கு புரியுது, ஆனால் அவர் சொல்கிற வார்த்தை எனக்கு காதுக்கே வராது. அவர் இப்படியே பார்த்து ரொம்ப முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் அவர் சொன்னாங்க, இல்லை நீ கடவுளாக இருக்கணும், சைத்தானா இருக்கணும், நீ மனிதன் மட்டும் இல்லை சொன்னாங்க. எனக்கு இது ஒன்றும் ஒரு திட்டு வார்த்தை மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு அதே ஒரு பெரிய சோதனை ஆயிடுச்சு. நான் என்ன மனிதனா, தெய்வமா, சைத்தானா, நான் என்னன்னு புரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சு எனக்கு. இது ரொம்ப தீவிரமாயிடுச்சு. எப்படி என்ன, நான் இப்படி உட்காந்தா ஒரு ஒரு தடவை நாள் கணக்கில் உட்காந்துருவேன், இப்படியே உட்காந்துருப்பேன். இது பசி வராது எனக்கு, ஒன்றும் வராது, ஏதோ ஒன்று பார்த்து உட்காந்து அப்படியே உட்காந்துருப்பேன். ஒரு நாள் நான் இப்படியே ஏதோ எடுத்து உணவு இப்படி சாப்பிட்றேன். இப்படி சாப்பிட்டப்போ எனக்குள்ள அந்த உணவு போய் வெடிச்ச மாதிரி ஆயிடுச்சு.
அது வரைக்கும் எனக்கு மனப்பூர்வமாக தெரியும், அனுபவபூர்வமாக அன்னதுனால தான் எனக்கு புரிஞ்சுது. இந்த அளவுக்கு உணவு எடுத்து சாப்பிட்டா இது உள்ளே போய் நானா மாறிக்குது, அனுபவபூர்ணமாக எனக்கு அப்பதான் புரிஞ்சுது. இவ்வளோ அதிசயமான செயல் நடக்குதுன்னு எனக்கு எப்போ புரிஞ்சது, இவ்வளோ பிரமாதமான செயல் உள்ள நடக்குதுன்னு அப்போ கண்ணு மூட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ஒன்றும் தெரியாததுனால நான் எல்லாமே கவனிக்கணும். மித்தவங்க எல்லாமே எல்லாம் தெரிஞ்ச மாதிரி போய்க்கிறாங்க, அவருக்கும் ஒன்றும் புரியல, ஆனால் அவர் தெரிஞ்ச மாதிரி முடிவெடுத்திருக்கிறாங்க. அதனால எல்லாத்துக்கும் முக்கியமானது மனிதன் வாழ்க்கையில எனக்கு தெரியாது, எனக்கு ஒன்றும் தெரியலன்னு ஒன்று உணர்ந்துட்டான் அவனு பிரபஞ்சமே புரிஞ்சுக்கிறதுக்கு அவனுக்கு வாய்ப்பு இருக்கு.
எம்டினஸ்.
எனக்கு ஒன்றும் தெரியலையே என்ற உணர்வு ரொம்ப ஆழமா நமக்குள்ள வந்துச்சுன்னா தெரிஞ்சுக்காம இருக்க முடியாது. தேடுதல் வரணும்னா தெரியாத உணர்வு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் சொன்னது இவர் சொன்னது வச்சு முடிவெடுத்தா எது புரியாது. முடிவோட வாழணும்.